மூங் தால் தோசைக்கு ஜிஞ்சர் சட்னி இல்லாம எப்படி அப்படின்னு நிறைய பேர் என்னோட போன வீடியோல சண்டைக்கு வந்துட்டாங்க. ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க தெரியுமா? ஜிஞ்சர் சட்னி. ஜிஞ்சர் சட்னினா சும்மாவா? அதுவும் மூங் தால் தோசையோட. இன்னைக்கு ஸ்பெஷலா ஒரு ஜிஞ்சர் சட்னி எல்லாருக்கும் நான் செய்து காட்ட போறேன். நீங்களும் உங்க வீட்டுல எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. இதோ பாருங்க, செக்க சவேல்னு ஜக ஜகன்னு மின்ற இந்த ஜிஞ்சர் சட்னி நம்ம மூங் தால் பச்சை பயிறு தோசைக்கு அவ்வளவு ஒரு சூட்டபிள் கேண்டிடேட் இந்த ஜிஞ்சர் சட்னி. இந்த ஜிஞ்சர் சட்னி எப்படி பண்றதுன்னு நாம இன்னைக்கு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல என்னன்னு பார்த்துடலாம். ஒரு வெங்காயம் நறுக்குனது, 2 தக்காளி, கொஞ்சம் பொரிக்கடலை, ஒரு பெரிய பீஸ் இஞ்சி துண்டு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, கொஞ்சம் உப்பு. இவ்வளவுதான் வேணும் நம்ம ஜிஞ்சர் சட்னி பண்றதுக்கு இன்னைக்கு. இஞ்சி சட்னி பண்றதுக்கு ரொம்பலாம் எண்ணெய் தேவையில்லை. கொஞ்சமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். அடுத்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை அதுல ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். கோல்டன் கலர்ல ஃப்ரை ஆகிற வரைக்கும் அதை நல்லா இது போல வதக்கிக்கலாம். அடுத்து நறுக்கி எடுத்து வச்சிருக்க இஞ்சி பீசஸையும் அதுல போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஜிஞ்சர் நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் இப்படி நல்லா வதக்குறது நல்லது. இஞ்சி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சிருக்க தக்காளியும் போட்டு அருமையா இது போல் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி ஜூஸ் எல்லாம் சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம் தக்காளியை. அடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடுவோம். உப்பு கொஞ்சம் பார்த்து நிதானமா ஆட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க புளியை நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டுருவோம். நார்கள் எதுவும் இல்லாம, இல்லாட்டி மிக்சியில ஜார்ல மாட்டிக்கும். ஸோ அதனால புளி போடும்போது கேர்ஃபுல்லா போடுவோம். அடுத்து எடுத்து வச்சிருக்க பொட்டுக்கடலையும் அதோட சேர்த்து லைட்டா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். அடுத்தது 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது நாம போட்டிருக்க காரத்தை சமன் பண்றதுக்காக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிடலாம். 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்க ஆட் பண்ணலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி அதை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று கூட்டி வதக்கிட்டு ஒரு டம்ளர் அல்லது 2 டம்ளர் அளவுக்கு கூட நீங்க தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். வேண்டிய அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். நாம சேர்த்த பொருட்களோட பச்சை வாசனை எல்லாம் போற வரைக்கும் இது போல நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த சட்னி கலவையை நாம கொதிக்க விட்டுருவோம். அடுத்தது நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லாவே அதை ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு இது போல அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பர்பா வரும் இந்த ஜிஞ்சர் சட்னி. நீங்க உங்க வீட்டில் சாப்பிட்டு பாருங்க. எந்த தோசைக்கு வேணாலும் இதை தொட்டுக்கலாம். ஆனா ஸ்பெஷலா பெசரட் அப்படின்னு சொல்லப்படுற மூங் தால் தோசை, இல்லைன்னா கிரீன் கிராம் தோசைன்னு சொல்லுவாங்க சிலர், நம்ம தமிழ்ல பச்சை பயிறு தோசைன்னு சொல்லுவோம். அதுக்கும் இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமா இருக்கும் இந்த ஜிஞ்சர் சட்னி. இப்ப அரைச்சாச்சு பாருங்க, எப்படி ஜக ஜக ஜகன்னு ஜக ஜோதியா செம்மையா வந்திருக்கு பாருங்க. அவ்வளவு அட்டகாசமா இருக்கும். இது இட்லி, தோசை, எதுக்குனாலும் தொட்டுக்கலாம். ஈவன் சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனா இது ஸ்பெஷலா பெசரட்டுக்கான ஜிஞ்சர் சட்னி. எங்க வீட்டில் இது ரெடி ஆயிருச்சு. இப்ப சாப்பிட்ருவோமா? தோசையை சுட்டு இப்ப சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. அழகா வட்டமா ஒரு அருமையான ஒரு Moong dal dosa ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பச்சை பயிறு தோசையில ஹை புரோட்டீன் கான்டென்ட் இருக்கு. ஸோ எல்லாரும் சாப்பிடலாம். எல்லாருக்கும் உகந்த ஒரு காலை உணவா எடுத்துக்கலாம், அல்லது இரவு உணவாகவும் எடுத்துக்கலாம். டயட்ல இருக்கவங்கலேருந்து சும்மா ஜாலியா மொறு மொறுன்னு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வரைக்கும் இதை சாப்பிட்றதுக்கு உகந்த ஒரு ஹை புரோட்டீன் Moong dal dosa இது. வேணும்னா கொஞ்சமா இது போல ஆயில் விட்டு தோசையை திருப்பி போட்டு எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், ஆஹா தேவாமிர்தமா இருக்கும் இந்த Moong dal dosa. இந்த Moong dal தோசைக்கு அட்டகாசமான ஒரு சரியான காம்பினேஷன் இந்த ஜிஞ்சர் சட்னி தான். ஜிஞ்சர் சட்னியை வச்சு அருமையா ஒரு 4-5 ஸ்பூனை வச்சு நாம சாப்பிட்டோன்னு வைங்களேன், அன்றைய நாள் நமக்கு அட்டகாசமா ஆரம்பிக்கும். உங்க எல்லாருக்குமே இந்த ஜிஞ்சர் சட்னி, அந்த பெசரட் என்னும் சொல்லப்படுகிற பச்சை பயிறு தோசைக்கு ரொம்பவுமே இது ஆப்டா இருக்கு. உங்க எல்லாருக்குமே இந்த ஜிஞ்சர் சட்னி ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் இன்னும் ஒரு அட்டகாசமான ரெசிபியோட திரும்பியும் வர, அது வரைக்கும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹெல்தியா சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.